இங்கே கூடியிருக்கும் கோவூர் மக்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். சங்க காலத்தில் முல்லைக்கு தேர் கொடுத்த கடையெழு வள்ளல் பாரியை போல் எங்கள் நாற்பது ஆண்டு கால கனவை நனவாக்க எங்கள் கோவூருக்கு தேர் கொடுத்த மாண்புமிகு அமைச்சர் பாசமிகு அண்ணன் தாமோ அன்பரசன் அவர்களே, இந்த தேர் கோவூரின் அடையாளமாக பெருமை சேர்க்கின்றது. இந்த தேர் நான்கு மாட வீதிகளை மட்டும் வலம் வரவில்லை, எங்களின் இதயங்களிலும் உணர்ச்சி பூர்வமாய் வலம் வருகிறது. வரலாற்று சிறப்பு மிக்க இந்த கோவிலுக்கு, பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு தோன்றிய இந்த கோவிலுக்கு சங்கீத விற்பனராகிய தியாகராஜ சுவாமிகள் பஞ்சகீர்த்தனைகள் பாடிய சிறப்பு மிக்க இந்த கோவிலுக்கு புதன் ஸ்தலமாக விளங்கி கொண்டிருக்கும் இந்த கோவிலுக்கு இந்த வருடம் நீங்கள் நகரும் திருக்கோவிலை கொடுத்து இந்த ஊரின் வரலாற்றில் நீங்காத இடம் பெற்றிருக்கிறீர்கள் அண்ணா. திருக்கோவில் என்பது நிலையாக நிற்கும் தேர், தேர் என்பது நகரும் திருக்கோவில். இந்த கோவூரில் வீற்றிருக்கும் திருமேனீஸ்வரரின் அருள் என்றென்றும் உங்களுடன் இருக்கும் அண்ணா. உங்களுக்கு எங்கள் மனமார்ந்த நன்றிகளை கோவூர் மக்களின் சார்பில் உரித்தாக்குகின்றோம். அமைச்சரின் கட்டளைக்கேற்ப அவருடைய வழிகாட்டுதலில் எல்லா பணிகளையும் செவ்வனே செய்து முடித்த ஊராட்சி மன்ற தலைவர் தம்பி பா சுதாகர் அவர்களுக்கும் அனைத்து கோவூர் உள்ளாட்சி நிர்வாகிகளுக்கும் விழாக்குழு உறுப்பினர்கள் அனைவருக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றி. பேச வாய்ப்பளித்தமைக்கு மிக்க நன்றி.